தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் பக்தி மித்ரனின் அன்பு வணக்கம். ருது பலன் என்றால் என்ன? ஒரு பெண் பருவம் அடையும் போது, அதாவது ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் முதல் மாதவிடாய் தொடங்கும் போது அது எந்த கிழமையில், எந்த மாதத்தில், எந்த தேதியில், எந்த திதியில் நிகழ்கிறது என்பதை பொறுத்து அந்த பெண்ணோட குணாதிசயங்கள், வாழ்க்கை முறை, திருமண வாழ்க்கை மற்றும் குழந்தை பேறு போன்ற பல எதிர்கால விஷயங்களை பற்றி கணிப்பதே ருது பலன் ஆகும். அடுத்தது ருது ஜாதகம் என்றால் என்ன? ருது ஜாதகம் என்பது பெண்கள் பருவமடைந்த தேதியை வைத்து கணிக்கப்படும் ஒரு வகை ஜாதகம் ஆகும். இதில் எந்த மாதத்தில் பருவமடைந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடத்தில் சித்தர்களால் சொல்லி வைக்கப்பட்டுள்ளது. பெண்கள் பருவமடைந்த நேரம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஆனால் பல பெண் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் சரியான நேரம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கிழமை, தேதி, மாதம் மட்டும் சரியாக தெரிஞ்சிருப்பாங்க. அப்படி தெரிஞ்சிருந்தாலே அந்த பெண்ணோட வாழ்நாள் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் ருதுவான நேரம், இடம், தேதி, கிழமை, தீதி, நட்சத்திரம், மாதம், வருடம் இப்படி எல்லாவற்றுக்குமே தனித்தனி பலன் உண்டு. இதில் பன்னெண்டு மாதங்களில் எந்தெந்த மாதத்தில் பெண்கள் ருதுவானால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்றதை பற்றி இப்போ பார்க்கலாம். முதல்ல சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் ஒரு பெண் பருவமடைந்தால் அந்த பெண்ணோட வாழ்க்கையில் மிகுந்த தைரியமும் நிறைந்த செல்வமும் எல்லோரும் போற்றக்கூடிய புகழோடும் எப்போதும் மகிழ்ச்சியோடும் இருப்பாங்க. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். கல்வி கேள்வியிலே சிறந்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் சித்திரையில் பெண்கள் ருதுவானாலே உடம்புல சூடு அதிகமாக இருக்கும். நல்ல புருஷன் அமைவாங்க. புருஷனுக்கு ஆகாது. சித்திரையில் ஒரு பெண் ருதுவானால் புருஷனுக்கு வாழ்க்கையில் விபத்து, ஆபத்து, கண்டம் இதெல்லாம் நடக்கும். அந்த கணவரால் முன்னேறவே முடியாத ஒரு நிலை உண்டாகும். கணவருக்கு பலவிதமான துன்பங்கள் உண்டாகும். அடுத்தது வைகாசி மாதம். வைகாசி மாதத்தில் பருவமடைந்த பெண்கள் வாழ்க்கையில் எப்பவும் ரொம்ப ஜாலியாக, மகிழ்ச்சியாக, கேளிக்கை, விருந்து, கொண்டாட்டம்னு எல்லாத்துலேயுமே ஆடம்பரமாக, சுகபோகமாக, லக்ஸூரியாக வாழ்வாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களோட பெரும் ஆதரவு பெற்றவங்களாக இருப்பாங்க. மொத்தத்தில் எல்லாத்துலேயுமே சுகவாசியாக இருப்பாங்க. நல்ல புத்திர பாக்கியம் உண்டாகும். அடுத்தது ஆனி மாதம். ஆனி மாதத்தில் பருவமடைந்த பெண்கள் எந்த நோய் நொடியும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் உடலும் மனமும் ஒன்றி போயிருக்கும். குடும்ப வாழ்க்கையில் பொங்கும் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன நிம்மதியோடும் வாழ்வாங்க. இவங்களுக்கும் நல்ல புத்திர பாக்கியம் உண்டாகும். அடுத்தது ஆடி மாதம். ஆடி மாதத்தில் பருவமடைந்த பெண்கள் பார்க்கறதுக்கு நல்ல அழகாக, கவர்ச்சியாக, ஆண்கள் மனதை கிறங்கடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு டல்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில் சோம்பல், பயம், கவலை, மன உளைச்சல் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். பல ஆண்கள் மீது ஆசைப்படுவாங்க. பல ஆண்களோடும் சகவாசம் ஏற்படும். நல்ல சுகபோகம் உண்டாகும். அடுத்தது ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் பருவமடைந்த பெண்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். ஆடை அணிகலன்கள், பொண்ணு பொருள், நகை நட்டு, பண்ட பாத்திரம், வீடு, மன, வண்டி, வாகனம், தோட்டம், துறவுன்னு சகல ஐஸ்வர்யங்களையும் வாங்கி குவிப்பாங்க.
எல்லா உறவினர்களோடும் ஒற்றுமையாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சியோடும் மன திருப்தியோடும் இருப்பாங்க. நல்ல குழந்தைகளை பெற்று வளர்த்து பிள்ளைகளாலேயும் நிறைந்த மன மகிழ்ச்சியை அடையக்கூடியவங்க இந்த ஆவணி மாதத்தில் பருவமடைந்த பெண்கள். அடுத்தது புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் பருவமடைந்த பெண்களுக்கு நல்ல புத்தியும் தெளிவான அறிவும் இருக்கும். ஷார்ப்பான மைண்ட் இருக்கும். கூர்மையான நுண்ணறிவோடு இருப்பாங்க. தன்னுடைய அதி புத்திசாலித்தனத்தினாலேயே வாழ்க்கையில் சகலத்தையும் சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் அதிகமாக சுப காரியங்கள் நடக்கும். கடவுள் பக்தி அதிகமாக உண்டாகும். எல்லா விதமான நன்மைகளும் இவங்களுக்கு உண்டாகும். அடுத்தது ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதத்தில் பருவமடைந்த பெண்களுக்கு கணவன் மீது பேரன்பு இருக்கும். இவங்க முகத்தை பார்த்தாலே ரொம்ப மலர்ந்த முகமாக இருப்பாங்க. குளிர்ந்த உடலோடு இருப்பாங்க. கணவன் மீது பேரன்பு கொண்டு இருப்பாங்க. ரொம்ப தைரியத்தோடு இருப்பாங்க. தன்னம்பிக்கையோடவும் இருப்பாங்க. சமூகத்தில் நல்ல கௌரவமாக மதிப்பு மரியாதை ரொம்ப கௌரவமாக அந்தஸ்தோடு இருப்பாங்க. எப்பவும் சாதுரியமாக நடப்பாங்க. அதாவது வீட்டில் ஏதாவது சண்டை சாடி உருவானா கூட கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி அவ்வளோ நாசுக்காக பிரச்சனையே நடக்க விடாமல் திறமையாக கையாளுவாங்க. மனைவியே தப்பு பண்ணாலும் கணவனுக்கு தன் மீது கோபமே வராத மாதிரி அழகாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பயங்கரமாக புத்தி சாதுரியத்தோடு இருப்பாங்க. இந்த ஐப்பசி மாதத்தில் பருவமடைந்த பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் புத்திரன் பிறந்த பிறகு கணவனை இழந்து விதவை ஆவாங்க. ஐப்பசியில் பருவமடைந்த பெண்கள் கணவனை இழப்பாங்க. அடுத்தது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் பருவமடைந்த பெண்களுக்கு முன்கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எம்பெருமானான ஸ்ரீ முருகப்பெருமானோட அருள் பெற்றவங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பருவமடைந்த பெண்கள். குடும்பத்தில் ஒற்றுமையாக மன சந்தோஷத்தோடு இருப்பாங்க. ஆனால் தன்னை சுற்றி இருக்கிற அக்கத்து வீடு பக்கத்து வீடு சொந்தம் பந்தம்னு எல்லார்கிட்டையுமே குறை சொல்லிக்கிட்டு கோல் மூட்டிக்கிட்டு வம்பு சண்டையை விலை கொடுத்து வாங்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது மார்கழி மாதம். மார்கழியில் பருவமடைந்த பெண்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் மனம் வருந்திக்கிட்டு இருப்பாங்க. உடல்லையும் ஏதாவது நோய் ஏற்பட்டு மன வருத்தம் உண்டாகும். ஆனால் நல்ல குழந்தைகளை பெற்று வளர்ப்பாங்க. மனசில் பல வருத்தங்கள் இருந்தாலும் குழந்தைகளால் ரொம்ப ஆறுதல் அடைவாங்க, நிம்மதியை அடைவாங்க. அடுத்தது தை மாதம். தை மாதத்தில் பருவமடைந்த பெண்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற்று ரொம்ப செல்வாக்கோடு வாழ்வாங்க. சமூகம் மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய அளவிற்கு அந்தஸ்தோட கௌரவமாக இருப்பாங்க. குறைவில்லா மகிழ்ச்சியோடும் நிறைவான புகழோடும் இருப்பாங்க. வாழ்க்கையில் நிறைய புண்ணிய காரியங்கள் செய்வாங்க. தான தர்மம் அதிகமாக பண்ணுவாங்க. தை மாதத்தில் ருதுவான பெண்கள் வாழ்க்கையில் ரொம்ப புண்ணியவதியாக இருப்பாங்க. அடுத்தது மாசி மாதம். மாசி மாதத்தில் பருவமடைந்த பெண்கள் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களோட எப்பவும் ஏதாவது கருத்து வேறுபாட்டால் சண்டை சாடி போட்டுக்கிட்டு இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. உடல்லையும் பல ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ஆனால் எல்லா வசதிகளும் பொண்ணு பொருள் திரவியங்கள் உண்டாகும். வசதிக்கு குறைவு இருக்காது. ஆனால் உடலில் உபாதையினால் எப்பவும் ஒரே அசதியாக இருப்பாங்க. உடம்பு எப்பவுமே அசௌகரியமாக தான் இருக்கும். அடுத்தது பங்குனி மாதம். பங்குனி மாதத்தில் பருவமடைந்த பெண்களுக்கு குழந்தைகள் அதிகமாக பிறப்பாங்க.
வாழ்க்கையில் ரொம்ப சுகபோகமாக வாழ்வாங்க, நல்ல ஆடம்பரமாக இருப்பாங்க. எல்லோரோட ஆதரவும் பெற்று குறைவில்லா மகிழ்ச்சியோடும் குதூகலமாக கொண்டாட்டமாக இருப்பாங்க. மேலும் இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். ருதுவான நேரத்தை கொண்டு ருது ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை பொறுத்து பலன்கள் மாறுபடும், வேறுபடும். வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு உங்களுக்கு பிடித்த மாதத்தை கமெண்ட்ல பதிவிடுங்க. ருது ஜாதகம் உள்ளவங்க பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. மேலும் உங்கள் பொன்னான நேரத்தில் இந்த வீடியோ பார்த்தமைக்கு கோடான கோடி நன்றிகள். வணக்கம்.